செப்டம்பர் மாதம் நான்காம் நாள் உம் வாக்கு. இன்றைய முதல் வாசகத்தில் நற்செய்தியை ஏற்றுக்கொண்ட நமக்கு பவுலடியார் சொல்லுகிற செய்தி, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், முழு மன உறுதியோடும் பொறுமையோடும் இருக்குமாறு தம் மாட்சிமிகு ஆற்றலுக்கேற்ப தம் வல்லமையால் அவர் உங்களுக்கு வலுவூட்ட வேண்டும் என்று கொலோசிய திரு அவைக்கு அவர் சொல்லுகிற அந்த செய்தியை இன்று நமக்கும் அளிக்கிறார். இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை யோசித்து பாருங்கள். அவர் இறைமக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற நம்மை தகுதியாக்கியிருக்கிறார். மேலும் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து அவர் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தி அதன் மூலமாக பாவ மன்னிப்பு என்கிற மீட்பை நாம் பெற்றுக்கொள்ள அவரே செய்திருக்கிறார். ஆகவே கடவுள் நமக்காக இப்படி எவ்வளோ நற்காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் செய்து கொண்டிருக்கிற பொழுது நன்றி உடையவர்களாக நாம் காலமும் இருப்போம். அதே போல கெனசரேத்து ஏரிக்கரையில இயேசு ஆண்டவர் நின்று மக்களுக்கு போதித்து பிறகு அங்கு மீன் பிடித்து கொண்டிருந்த சீமோன் மற்றும் அவருடைய சகோதரர்களை பார்த்து, மீன் ஒன்றும் படவில்லையா, ஆழத்திற்கு கொண்டு போய் வலைகளை போடுங்கள் என்று சொன்னபோது அவர்களுக்கு பெரும் திரளான மீன்பாடு கிடைத்தது. ஆண்டவரது வல்ல செயல் இது. இயேசு ஆண்டவர் மீனவர் இல்லை, ஆனால் அந்த மீனவர்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு அவரது வல்லமை வெளிப்பட்டது. அவர்கள் அதை கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். அடுத்து இன்னொரு பக்கம் பார்க்கிற பொழுது பேதுரு அவருடைய காலில் விழுந்து, பாவி, என்னை விட்டு அகன்று போய்விடும் என்று சொல்லி தன்னுடைய தகுதியற்ற நிலையை உணர்கிறார். இயேசுவோ அந்த நால்வரையும் அழைத்து, இனி நீங்கள் மனிதரை பிடிப்பவர்கள் ஆவீர்கள் என்று சொல்லி தனது அழைப்பை கொடுத்து அவர்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறார். வினா எழுப்பி பார்ப்போம். நம்முடைய வாழ்வில் இப்படி ஆண்டவர் உடைய வல்ல செயல்களை பார்த்து அவர் கண்டு சொல்லிருக்கிறோமா? மேலும் அவரது அழைப்பிற்கு நமது பதில் எப்படி இருக்கிறது சிந்திப்போம். ஆமென்.